தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுமார் முந்நூறு பேருக்கு ஐந்து கிலோ அரிசி, பலசரக்கு பொருட்கள், போர்வை, தலைவாணி, துணிகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை மாவட்ட பொறுப்பாளர் அகமது இக்பால் இன்று வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினேழு, பதினெட்டு ஆகிய இரு தினங்களில் பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் கட்சியினர், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பொதுநல அமைப்புகள் என பல்வேறு நற்குணங்கள் கொண்ட மக்கள் ஏராளமானவர்கள் உதவிக்கரங்களை நீட்டி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு நிவாரணப் பொருட்கள் வழங்கி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ராஜீவ் நகர், மேட்டுப்பட்டி, திரேஸ்புரம் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி லூர்தம்மாள்புரத்தில் உள்ள மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளிவாசலில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அகமது இக்பால் தலைமையில் சுமார் முந்நூறு குடும்பங்களுக்கு தலா ஐந்து கிலோ அரிசி, பலசரக்கு பொருட்கள், போர்வை, தலவாணி, துணிகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மஸ்ஜிதுர் ரஹ்மான் நிர்வாகி சுலைமான், இமாம் அஸ்கர், நகர கிளை பொறுப்பாளர் சுலைமான், திரேஸ்புரம் கிளை ஜாகிர் ஹுசேன், அஜித்கான், அஜீஸ், அப்துல் அஜீஸ், அன்சார், ஷேவுதீன் அலி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அகமது இக்பால் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தொடர்ந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல், ஆத்தூர், பேட்மாநகரம் மற்றும் தூத்துக்குடி மாநகர பகுதி என அனைத்து பகுதிகளிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
சொல்லுங்க.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் முனைவர் சகோதரர் ஜ ஜவாஹிருல்லா அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலில் கடந்த பதினேழாம் தேதி பெய்த அந்த கனமழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொண்டரணியின் சார்பாக அவர்களுடைய பாதிப்புகளை நீக்கும் வகையில அவர்களுடைய இடத்துல போய் அவர்களையெல்லாம் காப்பாற்றியது தமு தமுமுக. அதுபோக கடந்த பதினெட்டு பத்தொன்பது தூத்துக்குடி ஜாமியா பள்ளி அங்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முகாமிட்டு தலைமையிலிருந்து தமுமுகவுடைய தலைமையிலிருந்து மாநில துணைத் தலைவர் ஹமீது, மாநில துணை பொதுச் செயலாளர் சேட்டுகான், அமைப்பு செயலாளர் காதர் போன்றவர்கள் முகாமிட்டு தூத்துக்குடி மாவட்டங்களில் எங்கெல்லாம் வந்து கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த மக்களை எல்லாம் போய் சந்தித்து அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், நிவாரணப் பொருட்கள், பாய், போர்வை, அதுபோக உணவுப் பொருட்கள், தண்ணீர், இதெல்லாம் நாங்கள் என்ன செஞ்சோம், மாவட்டம் முழுக்க வழங்கினோம். கிட்டத்தட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் ஒரு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய்க்கான பொருட்கள் வந்தது. அதை தூத்துக்குடி மாநகரத்திலும் ஏரல் போன்ற அந்த சுற்று வட்டார பகுதிகளிலும் நாங்கள் அந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்தோம். அதுபோக திருநெல்வேலி மாவட்டத்தில் முப்பது லட்சம் ரூபாய்க்கான அந்த நிவாரணப் பொருட்களை நாங்கள் கொடுத்தோம். இன்னும் நாளை வரை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். நேற்றைய முந்தைய தினத்தில் தலைவர் அவர்கள் போதுமானது, எல்லாருக்கும் போய் சேர்ந்துட்டு அப்படிங்கிற ஒரு தகவல். ஆகவே நாளை வரை இருக்கிறது. அதுபோக வீடுகள் எல்லாம் இடிந்த இடங்கள்ல, மிகவும் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல நாங்கள் பண உதவியும் செய்வதாக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோக தூத்துக்குடியில மாவட்ட பொறுப்பு பொறுப்பு குழு நான், அகமது ஹுசேன், ஜனோபர் அலி, மோத்தி முசம்மில் இது போன்றவர்கள் நாங்களும் தொடர்ந்து நாங்களும் தொடர்ந்து அந்த மாவட்டங்களை கண்காணித்து அதற்கான தேவைகளை செஞ்சோம். அதுபோல மாநகரத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பு குழு, பொறுப்புகளுடைய தலைவர் மெட்ரோ சேகர் போன்றவர்கள் அந்த குழுவெல்லாம் சேர்ந்து நாங்கள் என்ன செஞ்சோம், தொடர்ந்து வந்து மக்களுக்கான அந்த பணிகளை நாங்கள் செய்தோம். இன்று லூர்தாபுரம் மசீர் ரஹ்மானில் வைத்து அரிசி, தலையணை, போர்வை, இது போன்ற துணிமணிகள் போன்ற நிவாரணப் பொருட்களை நாங்கள் கொடுத்து வருகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.